ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, எதற்காக பயப்படுகின்றாய்? தைரியமாக இரு. அம்மாவை நம்பியிருக்கும் எனது பிள்ளைகளின் மீது எப்பொழுதும் நமது கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் அச்சத்தை தவிர்த்து விடு. உனது கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதுமாக துடைத்தெறிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் நான் தந்தருள்வேன். ஒரு நாளும் ஒரு முறையாவது ஓம் சக்தி என்று சொல். மனமொன்று அம்மாவிற்கும் பிடிக்கும். உனது வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்தருள்வேன். இன்று உன்னால் ஒருவர் மனவேதனைப்பட்டார், நினைவிருக்கிறதா? அதனால் நீயும் பின்பு வருந்தினாய். நம்மால் இப்படி மனம் வேதனை அடைந்து விட்டாரே, அவர் மனம் நோகும் அளவிற்கு நாம் செய்து விட்டோமே என்று வருத்தப்படுகின்றாய். செய்யும் பொழுது அந்த நொடியிலும் இதை தோன்றுவதில்லை. அந்த நிகழ்வு நிகழ்ந்து முடிந்த பின் இந்த யோசனை மனதில் வரும். இன்று அது போல்தான். இதை சாதாரணமாக நீ எடுத்துச் சென்று இருக்கலாம். என்ன செய்வது, உனது பதட்டத்தில் கூறிவிட்டாய். அவரும் அதை ஏற்றுக்கொண்டு விட்டார். அவருக்கு இது நிகழ வேண்டியது சரியானதுதான். ஏனென்றால் அவர் உன்னிடம் நடந்து கொண்ட விதம் அப்படி. அதற்கான பதில்தான் நீ உரைத்தாய். இதில் இருவர் தவறும் எதுவும் இல்லை. தங்கமே, இன்று இது நடக்க வேண்டும். நீ இந்த பதிலை கூறியிருக்க வேண்டும். அவர் உன்னிடம் எப்படி நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதில் விதி. இதில் எதையும் மாற்ற இயலாது. நீ நினைத்து போல் இப்பொழுது அப்படி செய்திருக்கலாம், அவர் மனம் நோகாமல் நடந்து கொண்டிருக்கலாம் என்று உனது யோசனை பலவாறு இருக்கும். உன்னை போல்தான் அவரும் இதே யோசித்துக் கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இருவருக்கும் கூறுவது ஒன்றுதான், நடப்பது நன்மைக்கு. அதை விதிப்படி நடந்தே தீரும். அதில் யாரையும் யாரும் குற்றம் சொல்லவோ குறை கூறவோ முடியாது. நடப்பது அனைத்தும் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இன்று இந்த நிகழ்வுகள் நடந்தேறியே ஆக வேண்டும். உனது பங்கு இருக்கிறதே தவிர நீ காரணம் அல்ல. அதனால் நடப்பது அப்படியே ஏற்றுக்கொள். நானும் நடப்பதை அடுத்து பார்த்து கொள்கின்றேன். இன்று நடந்த நிகழ்வு இப்படியே மறந்துவிடு. எல்லாம் நன்மைக்கே என்று மனதில் தேற்றிக்கொள் செல்லமே. எப்பொழுதும் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி.